Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Greaves Cotton. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸை பார்த்துருவோம். சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் இப்போ போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஆட்டோமொபைல் செக்டாரில் தான் இவங்களுக்கு மேஜர் கான்ட்ரிபியூஷன்ஸ். இவங்க எலக்ட்ரிக் மொபிலிட்டி பைக் போடுறாங்க, ஆம்பியர் பிராண்ட் நேம் எல்ஏ. அப்புறம் கிரீவ்ஸ் த்ரீ வீலர்ஸ் தனியாக வச்சிருக்கிறாங்க. அது போக வந்து இவங்க ஆட்டோமேட்டிவ் சொல்யூஷன்ஸ்ல வந்து ரீட்டைலில் வந்து ஆஃப்டர் ஸ்பேர் ஆஃப்டர் மார்க்கெட் ஸ்பேர்ஸை வந்து கொடுக்குறாங்க. Two wheeler, three wheeler, electric vehicles எல்லாத்துக்குமே இருக்கு. இவி சார்ஜிங் சொல்யூஷன்ஸ் இது எல்லாமே அவங்கள்ட்ட இருக்கு. அதுக்கப்புறம் கிரீவ்ஸ் இன்ஜினியரிங்ல வந்து இவங்க டீசல் இன்ஜின் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கேசோலைன் ஆல்டர்னேட்டிவ் ஃபியூல்குள்ள வராங்க, இது இருக்கு. இது போக கிரீவ் ஃபினான்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் இருக்கு. நான் ஆட்டோமேட்டிவ் சொல்யூஷன்ஸ்ல railway energy management, farm equipment solution, energy management solutions, power solution, agriculture solution, industrial engines, இதெல்லாம் இன்ஜினியரிங்ஸ், இண்டஸ்ட்ரியல் இன்ஜின்ஸ், ஜென்செட்டுக்கெல்லாம் வந்து இவங்க இன்ஜின் பண்றாங்க. ஸோ இப்போ குமின்ஸுக்கும் இவங்களுக்கும் ஒரு டஃப் காம்படிஷனா அப்படின்னு கூட யோசிக்க தோணுது. இதே சமயத்துல இவங்களுக்கு வந்து பிஸ்னஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்த்துடலாம். பட்ஜெட்ல வந்து இப்போ நமக்கு வந்து மிடில் இன்கம் குரூப்புக்கான ரிலாக்ஸேஷன் கிடைச்சிருச்சு. ஒரு டுவெல் லேக் வரைக்குமானது இருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பெண்டிங் நேச்சர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து செய்கிறாங்க. ஆனால் சப்சிக்வெண்ட்டாக இன்ஃப்ளேஷன் ஏறி விலைவாசி எல்லாம் ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ரிலாக்ஸேஷன்னால பெருசாக ஒன்றும் இருக்காது. பட் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால இப்போ வந்து இந்த இவி வெஹிக்கிள்ஸ்க்கான புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறவங்க, கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தவங்க இந்த சூழல்ல வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதுக்கு அடுத்து மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இனிமேல் conventional engine two stroke, four two stroke abolish ஆயிடுச்சு. ஃபோர் ஸ்ட்ரோக் வந்து எந்த காலம் வரைக்கும் ஓடும் புதுசு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நான் அடுத்த வருஷம் TATA வாட்டு அவன் வாத்த அந்த இதுல வந்து அவன் காருக்கு தான் பண்ண போறான், டூ வீலருக்கு வரப்போறது இல்லை, செக்மெண்ட்ல இல்லை. இருந்தாலும் அவன் வந்து குமின்ஸோட சேர்ந்து கிரீன் ஹைட்ரஜன் இன்ஜினை வந்து டிசைன் பண்ணி வச்சுட்டாங்க. அப்ப இவங்களுக்கான சேலஞ்ச் என்ன இருக்கு? நாளைக்கு அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இவி வெஹிக்கிள்ஸுங்கிறத காட்டிலும் கேசோலைனுடைய இது வந்து இன்ஃப்ளூயன்சஸ் ஜாஸ்தி ஆகுமே அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இவங்கள்ட்ட அதுக்கான சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ நான் வந்து இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டு, மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கிறேன். இவங்க ஃபியூச்சர் டிமாண்டை பற்றி அதிகமான டிஸ்கஷன்ஸ் நான் பார்க்க முடியல. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பெர்ஃபார்மன்சஸை பார்க்க முடிஞ்சிருக்கு. ஃபியூச்சரில் ஜென்ரலாக மார்க்கெட் ஓவர் வியூ இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பட் சப்சி இந்த கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு என்னால் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியல. சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் அடுத்தடுத்த குவார்ட்டரில் என்ன நட வருதோ அதுக்கேற்ற மாதிரி பார்க்கலாம். இந்த இடத்துல என்னை அட்ராக்ட் பண்ணது, நான் தேடிக்கிட்டே இருந்தது ஃபியூச்சரில் என்னடா பண்ணு, காம்படிஷன்ஸ்க்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ இவங்களை என்னை அட்ராக்ட் பண்ண வரி வந்து இந்த வரி தான். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இவங்க வந்து அந்த கேஸ் பயோஃபியூல் சிஎன்ஜி கேசோலைன் இன்ஜின்ஸை வந்து லைட் வெயிட் இன்ஜின்ஸை வந்து இவங்க கண்டுபிடிச்சு வச்சுட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டெவலப் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ அது சம்பந்தமா அது அது அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இவங்க வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து லான்ச் பண்ணலாம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுறது இவங்க வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் தான். கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மோஸ்ட் ப்ராப்ளி டக்கு டக்குன்னு ஈஸியாக வந்து இன்னைக்கு சேல் ஆகக்கூடிய இதில் இருக்கும். அதனால கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இவங்க இன்ஜினை வந்து உள்ளே கொண்டாடுறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இப்போ வந்து காம்படிஷனில் வந்து லோக்கல் பிராண்ட், லோக்கல் கம்பெனிஸ் இவங்களும் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டுக்கு அண்டு லீடர்ஸ்க்கு வந்து டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எனவே எப்படி போனாலும் நீஷ் மார்க்கெட்னு ஒரு செக்மெண்ட் இருக்கும். அந்த நீஷ் மார்க்கெட் செக்மெண்ட்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுடைய பிஸ்னஸோடைய எக்ஸ்பான்ஷன்ஸ், அந்த பிஸ்னஸோடைய இதுக்குள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ மிக்ஸ், இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் இன்ஜின்ஸ்ல இருந்து அறுபது பர்சன்ட், எலக்ட்ரிக் மொபிலிட்டிலேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட், கேபிள் கண்ட்ரோல் லீவர்ஸ்லேருந்து எட்டு பர்சன்ட், அதர்ஸ்லேருந்து ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் இருக்கு. அதே சமயத்தில் ஜியாகிரபிக்கல் பொசிஷனிங் பார்த்தோம்னா இந்தியா தான் நைன்டி த்ரீ பர்சன்ட். அப்போ வந்து மோஜர் மேஜர் கான்ட்ரிபியூஷன் தான், மேஜர் ஃபோக்கஸ் வந்து லோக்கல் டிமாண்ட்ல தான் இருக்கு. அது அது ஒரு ரொம்ப பார்க்கணும். எக்ஸ்போர்ட் ஆர்டர் இருந்துச்சுன்னா கூட காம்படிஷன்ஸ்ல இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணுவாங்க. பட் லோக்கல்ங்கும் போது மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நிறைய அடி வாங்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போர்ட்டோடைய பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம்னா ஆறு புள்ளி ஒம்பது இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து இவங்க வந்து அந்த அனாலிசிஸ்ட் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, இங்கே நைன் மெம்பர்ஸ் நைன் அனாலிசிஸ்ட் வந்து எஸ் கொடுத்துருக்குறாங்க, ஆறு பேர் நெகட்டிவாக கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு பேர் நியூட்ரலாக கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய மார்க்கெட் ஷேர்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க December two thousand twenty four வரைக்கும் டூ வீலருடைய மார்க்கெட் ஷேர் மூணு புள்ளி எண்பத்தி ஏழா இருக்கு. த்ரீ வீலருடைய டீசல் இன்ஜினுடைய மார்க்கெட் ஷேர் வந்து ஆம்பியர் நானே நிறைய பார்த்துருக்கேன், எழுபத்தஞ்சு பர்சன்ட் இவங்கள்ட்ட இருக்கு மார்க்கெட் ஷேர் த்ரீ வீலர்ஸுக்கு. அதுக்கப்புறம் டூ வீலர்ல வந்து December two thousand twenty two இது டூ வீலர் பாயிண்ட் த்ரீ இது. அதுலேருந்து இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ தௌசண்ட் ரெண்டு வருஷத்துல மூணு புள்ளி எண்பத்தி ஏழுக்கு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. த்ரீ வீலர்ஸ்ல நல்லாவே இவங்க பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்க முடிஞ்சிருக்கு. ஆனா இந்த த்ரீ வீலர்ஸ்ல மார்க்கெட் ஷேர் செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட மார்ச் டேட்டா பேஸ் பண்ணி. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம இது ஃப்ரீ சைட் ஃப்ரீயாக பார்க்கறதுனால அப்டேட்டட் டேட்டா, கரண்ட் டேட்டா நமக்கு கிடைக்காது. அவங்க கொடுக்கறத பார்த்துக்கிறோம். ஸோ ஒன்றும் இல்லாததுக்கு இது ஒரு வெளிச்சமாக நம்ம பார்த்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்கள அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சைட்ல இந்த சைட்ல அந்த சைட்ல ஒன்பது பேர் பாசிட்டிவா கொடுத்திருந்தாங்க, ஆறு பேர் நெகட்டிவா கொடுத்தாங்க. இங்க ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ஒரே ஒரு அனாலிசிஸ் தான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. அவரும் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாரு. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இருநூத்தி எழுபத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மைனஸ்ல இங்க காட்டிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து ப்ராஃபிட்டபிலிட்டிக்குள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டெப்ட் to equity point zero three தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக கூட நம்ம சொல்லலாம். பாயிண்ட் த்ரீ வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பட் நமக்கு அலாம் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா பி அண்ட் பிபி. பிபி வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் கிட்டத்தட்ட நம்மளுடைய ரேஞ்சான ஃபைவ்க்கு வந்துருச்சு. பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஏர்னிங்ஸை காட்டிலும் நூற்றி எழுபத்தி நாலு டைம்ஸ் வந்து கூட இருக்கு இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ். ஸோ இப்போ அதனால ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம அந்த புரிதல் எடுத்துக்கிறோம். அதாவது இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலும் குறைஞ்சாலும் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பீட்டா ஸ்கோர் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் எயிட் இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி தான். நம்ம ரெண்டு அங்கே ஒன்று தான் அனாலிசிஸ் கொடுத்துருந்தா இங்கே ரெண்டு ரெக்கமெண்டேஷன் இருக்கு. ஒருத்தர் பை ஒருத்தர் செல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ல நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட ஆனுவல் ரிப்போர்ட் பேஸ் பண்ணி நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நிறைய பெர்சன்டேஜ் கூடி இருக்கிறதா போட்டிருக்கிறாங்க. தௌசண்ட்லாம் போட்டிருக்கிறாங்க. அதாவது மைனஸ் ஃபோர்லேருந்து இங்கே நாற்பத்தி ஏழு புள்ளி நாலுன்னு வந்திருக்கு. இவங்க வந்து கேஷ் ஃப்ரம் இது வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு, பதிமூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதை மறந்துடக்கூடாது. அதாவது நூற்றி முப்பத்தி அஞ்சு மைனஸ்லேருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு மைனஸுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா பதிமூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாசிட்டிவா மாறி இருக்கு. அப்ப இந்த இடத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து சம்திங் கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ்னா இன்வெஸ்ட்மெண்ட் மைனஸ்ல இருந்துச்சுன்னா புதுசா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ப்ளஸ்ல வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து சம்திங் அதுலேருந்து ரியலைஸ் ஆயிருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். நம்ம இந்த இடத்துல பார்ப்போம். Cash from investing activity two forty six இருக்கா? இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? அக்விசேஷன் ஆஃப் கம்பெனிஸ் எடுத்திருக்கிறாங்க. அக்விசேஷன் ஆஃப் கம்பெனிஸ் எடுத்திருக்கிறாங்க. அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம் வந்து பார்த்தோம்னா இரநூத்தி சாரி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு கம்பெனி இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுக்கு ஒரு கம்பெனி வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் கழிச்சு நெட்டா வந்து டூ ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இப்போ அக்யூசேஷன் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல க்ளூல கண்டுபிடிச்சு வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களோடதுல நம்ம வந்து பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டோட்டல் அசெட் வந்து குறைஞ்சிருக்கு. நைன் பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் குறைஞ்சிருக்கு. இது ஒரு ஹெல்த்தி சுச்சுவேஷனா அப்படிங்கிறத நமக்குள்ளேயே நம்ம கொஸ்டின் பண்ணிக்கணும். இது டெம்பரரியா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வந்து இது ப்ரொலாங் ஆகுது அப்படின்னு சொன்னா இதை நம்ம யோசிக்கணும். இதுக்கு முன்னாடி இதுக்கான எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சொன்னாக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டில செவன் நைன்டி எயிட் எடுத்திருந்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன்ல நைன் சிக்ஸ்டி நைன் எடுத்துட்டு அப்படியே படிப்படியா குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு டுவெண்ட்டி த்ரீல டபக்குன்னு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் இந்த வருஷம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ அட்ஜஸ்ட் ஆகுதா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இதுதான் அவனுடைய பேட்டர்னா இருந்தா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு குறைஞ்சிட்டு மூணாவது வருஷம் இன்க்ரீஸ் ஆகி அப்படி போற மாதிரி தெரியுதா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கிறோம். எனிவே இது வந்து திடீர்னு அப் ட்ரெண்டுக்கு வந்ததுனால இவங்களுடைய த்ரீ இயர்ஸ் சிஜிஆர்னு இருபத்தி ரெண்டு, அது ஃபைவ் இயர்ஸை காட்டிலும் மேலே தான் இருக்குங்கிறத காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்ல நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்ல நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் மூணு புள்ளி முப்பத்தி ஒம்பது தான் இருக்கு. எபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அஞ்சு புள்ளி எழுபத்தி ஒம்பது இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா இந்த இடத்துல மைனஸ்க்குள்ள போயிருச்சு. Net profit annual annualised net profit பார்த்தோம்னா இவங்க நெகட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க, நெட் லாஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால பார்த்தோம்னா இது வந்து பதிமூணு நெகட்டிவ்குள்ள போயிருச்சு. அதனால ப்ராஃபிட்டபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த அன்சர்டனிட்டி வந்து இந்த கம்பெனியில பார்க்க முடியுது. நம்ம ஃபுல்லா பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ இந்த இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோமே, அன்சர்டனிட்டி எங்க இருந்து வந்திருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பார்த்தீங்கன்னா அன்சர்டனிட்டி தான் ஜிக்ஸாக்கா போயிட்டு போயிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸோட இது பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு மைனஸ்ல போயிருச்சு. இதுலயே அன்சர்டனிட்டி இந்த நாலு வருஷத்துல நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் அடுத்ததுக்கு எவ்வளவு தூரம் இருக்கு, அது ரிஸ்க்கை வந்து நம்ம மினிமைஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய புரிதல்.
இப்போ இவனுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்ஸ் இபிஎஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணுவோம். குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து நெட் ப்ராஃபிட் இந்த குவார்டருக்கு டிசம்பருடைய ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அறுபத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ பார்த்தோம்னா பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாற்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பதினேழு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால பாயிண்ட் நைன் அப்படிங்கிற லெவல்ல இபிஎஸ் இருக்கு. இது போன குவார்டர்ல பாயிண்ட் ஒன் அப்படின்னு இருந்தது, எண்பது பைசா இப்போ கூடி இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் என்னன்னாக்க டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு. சப்சிக்வெண்டா அடுத்த குவார்டருக்கு பாசிட்டிவா ரிசல்ட் எடுத்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள கொண்டு வந்தான்னாக்க மார்க்கெட் வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெகட்டிவ் ட்ரெண்ட்லயே இருந்தது, இப்பதான் பாசிட்டிவ்க்கு மாறி இருக்கு. பாசிட்டிவ்ல எகைன் திருப்பி டிக்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்த குவார்டர்ல இருந்து திருப்பி மார்க்கெட்டை பிக்கப் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா இவங்களுக்கு இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் ஜாஸ்தியா இருந்துகிட்டே இருக்கிறதுனால டக்குன்னு ப்ராஃபிட் எடுக்க முடியுமாங்கிறதையும் யோசிக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட்டை குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி சாரி ஒன்னு புள்ளி முப்பத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு பாசிட்டிவ் சைன். ஆனா அவங்க கவுத்து விட்டுறாம இருந்தா சரிதான். இந்த இபிஎஸ் இந்த தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது ரிசல்ட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூ ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு, ஃபேர் ப்ரைஸ் நாற்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி ஒம்போது. இப்போ வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ டைம்ஸ் வந்து மார்க்கெட் இந்த ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் கூட ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன் எயிட்டி சிக்ஸ் இருக்கு. எஸ்டிமேஷன் பிஇ பார்த்தோம்னா ஒன் ஃபிஃப்டி செவன் அப்படின்னு சொல்லிட்டு குறையுது. அந்த மாதிரி குறையுது அப்படின்னா கொஞ்சம் இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்க்குறோம். மூணு குவார்டருடைய cumulative E P S one point four இருக்கு. அதோடைய ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் ஃபைவ். இபிஎஸோட டிடிஎம் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கு. இதோடைய ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்டருடைய ப்ரொஜெக்ஷன்னா பாயிண்ட் ஃபோர். இப்போ பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ஆவரேஜ் ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸை பொறுத்து இருக்கு. இதே ஆவரேஜை இவன் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தான்னாக்க என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இது வந்து மார்ச் குவார்ட்டர், இது ஜூன், இது வந்து செப்டம்பர், அடுத்த டிசம்பர் இதே ஆவரேஜை அப்படியே மெயின்டைன் பண்ணான்னா அடுத்த டிசம்பர்ல டூ பாயிண்ட் டூ இபிஎஸோட டிடிஎம் க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இது வந்து அடுத்த டிசம்பருக்கு ஒன் இயர்ல வந்து கொஞ்சம் வளர்ச்சிக்கான இது இருக்கு. ஆனா இதே இபிஎஸ் உடைய லெவல்ல இந்த ஆவரேஜை அவன் மெயின்டைன் பண்ணி ஆகணும். அப்படி ஆவரேஜோ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலேயே மெயின்டைன் பண்ணிட்டு வந்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ டூ பாயிண்ட் டூ நெக்ஸ்ட் டிசம்பருக்கு வருதுன்னா இப்போ இவனுடைய மார்க்கெட் எல்லாமே ஆஃப்டர் ஜூலைக்கு பிறகுதான் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இது மார்ச் மாதம் ஒன் பாயிண்ட் ஃபைவ், அதுக்கப்புறம் இது வந்து ஜூன், இதுக்கப்புறம் செப்டம்பர். ஸோ இப்போ செப்டம்பர் மாதத்தோடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இருந்து கொஞ்சம் மேலே ஆரம்பிச்சான்னா டிசம்பரோடைய குவார்டர் ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஹை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அந்த சமயத்துல தான் இவன் ஏறுறானாங்கிற பேட்டர்னையும் நம்ம பார்த்துக்கணும். நமக்கு இங்கே கால்குலேஷன்ல இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுக்கான என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இவனுடைய இது நான் வந்து இங்கே போட்டு வச்சிருக்கிறேன். ப்ரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்புன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம், நம்ம நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய ப்ரைஸ் மேலே ஏறுறான்னு வச்சுக்கோமே, டூ தேர்ட்டி ஃபைவ் உடச்சு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது R one two thirty five. அதுக்கு முன்னாடி வந்து பிரேக் பாயிண்ட்டுக்கு இதுக்கு இருக்கக்கூடிய இது வந்து மிட் பாயிண்ட் வந்து one eighty seven, R one வந்து two thirty five, R two three sixty three three sixty nine, R ஒன்னுக்கும் R டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முந்நூற்றி ரெண்டு, ஆர் டூவை உடச்சு மேலே போகும்போது ஆர் த்ரீ வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஆறும், ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு நானூற்றி ஐம்பத்தி ஏழுக்குமான வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால உடச்சு போனோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க த்ரீ சிக்ஸ்டி நைன் உடச்சு ஃபோர் ஃபார்ட்டி செவன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் இபிஎஸ்ல சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து டோட்டலாக இதாகும். இபிஎஸ் இப்போ இருக்கக்கூடிய ஃப்ராக்ஷன்ல இருந்து மேலே இன்க்ரீஸ் ஆகணும், முழு எண்ணுக்கு வரணும். முழு எண் வந்து கொஞ்சமா த்ரீக்கு மேலே வரும்போது தான் நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா த்ரீக்கு மேலே வரும்போது தான், ஏன்னா பிஇ பார்த்தோம்னாக்கா ஒன் எயிட்டி கிட்டக்க வருது, ஒன் எயிட்டி கிட்டக்க பிஇ வருது, one C one eighty one eight செவன்ட்டின்னு. அப்போ இவன் வந்து இந்த ஒன்று ரெண்டுன்னு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தான்னாலாம் இது வந்து குறையாது. அதனால இது வந்து கொஞ்சம் கூடணும். கூடணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய ஃப்ராக்ஷன்ல இருந்து முழு எண் ஒன்று ரெண்டு அப்படின்னு இந்த இடத்துக்குள்ளேயே வரும்போது இதெல்லாம் எட்டு ஒம்போதுன்னு போகும். அப்ப எட்டு ஒம்போதுன்னு போகும்போது கொஞ்சம் நல்லா பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா R one two thirty five, R two three sixty nine, R three five forty six. R ஒன்னுக்கும் R டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய mid point three two, R டூக்கும் R த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய mid point four fifty seven. இவன் கரெக்டாக எடுத்துட்டான்னாக்கா ஃபோர் ஃபிஃப்டி செவனை நம்ம வந்து யோசிக்கலாம். அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சப்போஸ் இவன் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க ஒன் தேர்ட்டி நைனை கீழே உடைச்சான்னா ஒன் not two இந்த இடத்துக்குள்ள சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க eighty seven seventy three fifty two இந்த ரேஞ்சுக்குள்ள வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நம்ம இவனோட இதுக்குள்ள நம்ம சும்மா அப்படியே ஒரு ஸ்லைட்டாக பார்ப்போமே. பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா த்ரீ ஜீரோ டூங்கிறது மிட் பாயிண்ட்டு, இவன் வந்து இங்கே டூ தேர்ட்டி ஃபைவ் உடச்சு மிட் பாயிண்ட்டுக்கு தான் போயிருக்கிறான். அப்போ இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சு த்ரீ சிக்ஸ்டி நைனை இந்த இடத்த உடைச்சான்னா அடுத்த மிட் பாயிண்ட் ஃபோர் ஃபிஃப்டி செவனுக்கான வாய்ப்பு இருக்கு. கரெக்ஷன் வந்தான்னா ஒன் எயிட்டி செவனு கீழே உடைச்சான்னா one thirty nine to one nought two, அது கீழே வந்தால் செவன்டி த்ரீ. இதுதான் நம்ம வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கிறோம். One thirty nine to one nought two, one eighty seven கீழே உடைச்சான்னா one thirty nine to one nought two. கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இபிஎஸ் மாத்திரம் கொஞ்சம் க்ரோத் ஆஸ்பெக்ட்ல கொஞ்சம் உருண்டு வந்துட்டா அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து மேலே சப்சிக்வெண்ட்டாக எடுத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைனாக்க ஃபிபினாசி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த கரெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.